வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறேன். இது வந்து பூண்டு எப்பயுமே ஏதாவது ஒரு ஊறுகாய் வச்சுனே இருப்பேன். அதனால் இப்போ பூண்டு ஊறுகாய் செய்கிறேன். இந்த பூண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த பூண்டை உரித்து எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிண்ணம் புளி, அது பெரிய கிண்ணத்தில் பூண்டு, இது சின்ன கிண்ணத்தில் புளி. அதுக்கேற்ற மிளகா அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம், 2 ஸ்பூனு, அவ்வளோவும் போட போகிறதில்ல. இதில் வந்து அப்படியே போடலாம். உப்பு, இதுக்கேற்ற உப்பு. இப்போ இதை வச்சு பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யலான்னு செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த புளியை வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்ச நேரம் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்குள்ளே இந்த பூண்டை வந்து நம்ம வேக வச்சும் போடலாம் ஊறுகாயில், இல்லைன்னா பச்சையாக கூட இந்த கவர் உள்ளே போட்டு இந்த கவர் உள்ளே கொட்டி தட்டி எடுத்துக்குவோம். ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளியை வந்து கரைச்சி இந்த தண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த பூண்டையும் இடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக ஃபுல்லாக நசுக்க தேவையில்ல, இந்த மாதிரி இருந்தாவே போதும். இப்போ இதை வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிருவோம். இப்போ வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு, புளி, உப்பு, நம்ம வச்சிருந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா சுண்டை வச்சு இறக்கணும். இப்போ இந்த பூண்டு ஊறுகாய் வந்து இந்த அளவுக்கு வரணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த எண்ணெய் தான் இருக்கணும். இதை வந்து 1 மாதம், 2 மாதம், 6 மாதம் கூட நம்ம வச்சுக்கலாம். அப்பப்போ சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கினா நல்லாயிருக்கும். நமக்கு இது ஏற்ற மாதிரி திட்டமாகவும் செய்யலாம், நிறையவும் செய்யலாம். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு இறக்கிடுவோம்.
நான் இன்றைக்கி தான் செஞ்சேன். இது வந்து பீர்க்கங்காய் ஊறுகாய். இங்கே வாம்மா, பீர்க்கங்காய் ஒன்று எடுத்துகிட்டு வா, காமிக்கலாம் இவங்கள் வீடியோவில். இது வந்து தக்காளி ஊறுகாய். ஃப்ரிட்ஜில் இருக்குமா. இது வந்து காளான் ஊறுகாய். இது வந்து காளான் ஊறுகாய். இது வந்து பூண்டு ஊறுகாய். இதுதான் பீர்க்கங்காய். இதுதான் இதுக்கு செஞ்சுருக்கேன். இந்த ஊறுகாய் தான் இது. இது ஃபுல்லாக தோலும் போட்டேன், இதில் இருக்கிற காயும் போட்டேன். அப்படியே அரிஞ்சு எண்ணெயில் வதக்கி இது செஞ்சேன், உப்பு மிளகா புளி போட்டு. இது வந்து தக்காளி ஊறுகாய். இது வந்து காளான் ஊறுகாய். இது பூண்டு ஊறுகாய். அது எல்லாமே இந்த தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். தோசைக்கு 4 வகை ஊறுகாய் செஞ்சுருக்கேன். எப்போ நமக்கு எண்ணெய் கிடைக்குதோ அப்போ இதை நான் செஞ்சு வச்சுக்குவேன். அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.